இந்த ஊர்ல பாராரும் தேனாரும் ஓட வச்சாரா அவர் ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறார் அவர் அப்படியே அரசாங்க பள்ளியை சீர்படுத்துவார் நெறிப்படுத்துவார் நல்லா நடத்துவார் நல்லா அரசாங்க பள்ளிக்கூடம் நடத்தினா அவர் பள்ளிக்கூடம் எப்படி கல்லா கட்டும் யோசிச்சு பார்த்தோமா அரசாங்க பேர் வந்து சீரும் சிறப்பமாக ஓட விட்டா அவர் ஓடுற பேர் வந்து எப்படி நல்லா ஓடும் நம்ம யோசிச்சு பார்த்தோமா காசு தானே பெருசா தெரிஞ்சு ரெண்டாயிரம் ரூபாய் காசு உங்க பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்துருமா நல்ல மருத்துவத்தை தந்துருமா சரியான சாலையை தந்துருமா படிச்ச பிள்ளைக்கு வேலை தந்துருமா இங்க இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் படிச்ச பிள்ளை என்ன வேலை பாக்குறான் தெரியுமா உங்களுக்கு பைனான்ஸ் கம்பெனில உங்களிடம் பைக் இருக்கிறதா செல்போன் இருக்கிறதா பாருங்கள் உங்களுக்கு பைனான்ஸ் கம்பெனில வேலைங்கிறாங்க சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு ஐடி படிச்சுட்டு பதினஞ்சாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு கிடைக்கிற வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறாங்க காரணம் யார் நீங்கள் தான் காசை வாங்கிட்டு ஓட்டு போறது சாதிய பார்த்து ஓட்டு போறது இலவச திட்டங்கள் கொடுத்தாங்க ஓட்டு போறது கட்சியை பார்த்து ஓட்டு போறது சின்னத்தை பார்த்து ஓட்டு போறது உங்க பிரச்சனை தெரிந்தவர்களை என்றைக்கு நீங்க அனுப்ப போகிறீர்கள்

பகுதிக்கு எத்தனை கலை கல்லூரிகள் இருக்கு எத்தனை விவசாய கல்லூரி இருக்கு எங்க மருத்துவ கல்லூரி இருக்கு எங்க இருக்கு எங்கயாவது வணிக வளாகங்கள் இருக்கா வர்த்தக மையங்கள் இருக்கா விவசாய கிடங்குகள் இருக்கா உலகின் விவசாய பண்ணைகள் இருக்கா கற்பித்தல் நடக்கலாம் சாராய கடை இருக்கு தெருவத்தரு சாராய கடை நாங்க வந்தா நூத்தி பத்து ரூபாய்க்கு சாக்கு தருவோம் எழுதி போடுறவங்க வெக்கமே இல்லாம அது எப்படி சாராயம் குடிக்கிறவங்களுக்கு பொண்ணு தர மாட்டீங்க சாராயம் நிக்கிறவங்களுக்கு நாட்டை கொடுக்குறீங்க

பெரும்போக்கு நிலத்தை ஆட்டே போடுறதா வேலையா கடத்தல் பண்றதா வேலையா மிரட்டுறதா வேலையா அதுதான் நடக்குதுங்க வேற ஏதாவது மாறி நடந்திருக்கா உங்களுக்கு எல்லாம் விவசாயத்தை பொன்பொலிக்க செஞ்சுட்டாங்களா ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாம வணிக பெருமக்கள் எல்லாம் மாறி வந்துட்டாங்களா காவிரி தண்ணிய மீட்டு விவசாயிகள் கொடுத்துட்டாங்களா இலவச மின்சாரம் எல்லா நேரங்களையும் வந்து கொண்டிருக்கா பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் எங்க இருந்து வருது உங்க வீட்டுல இருந்தா நானூறு ரூபாய் எடுத்து

இன்னும் நான் மாறல அப்படின்னா உங்களை காப்பாற்ற முடியாது கடைசி வாய்ப்பு இது நான் தோண கட்சியில உங்கள் வீட்டு பிள்ளை உங்களின் வழி அறிந்தவள் இந்த மண்ணினுடைய மகள் உங்களுக்காக போராட்ட காலத்தில் பதினைந்து ஆண்டு காலம் வாழ்க்கையை தொலைத்த பெண் ஒரு முறை வாக்கு செலுத்துங்க நான் மைக்கு சின்னத்துல போட்டியிடுறேன் ஓட்டு பெட்டியில அஞ்சாவது வரிசையில இருக்கு அஞ்சாவது இடத்துல இருக்கு என்னோட பேர் ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகளுக்காக எதிர்கால நலனுக்காக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக ஒரு முறை சின்னத்துல வாக்கு செலுத்துங்க எங்களுக்கு விவசாயம் சின்னம் கொடுத்துருந்தாங்க அதை நீங்க கண்ணுல ஊர்த்தி அதையும் பிடிங்கிட்டாங்க இப்ப மைக்கு சின்னம் கொடுத்திருக்காங்க அது வசதிதான் தான் எளிய மக்களுக்கான குரல் நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலிப்பதற்கான ஒரு பெரும் முயற்சியாக எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக ஒரு சாமானிய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளை டெல்லி நாடாளுமன்றத்தில் நமக்கான பிரச்சனை பேசுவார் என்பதை உணர்த்துவதற்காக மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க இந்த எளிய மக்களுடைய குரல் பாராளுமன்றத்துல ஒலிக்கட்டும் அது மயிலாடுதுறை மண்ணில் இருந்து துவங்கட்டும் குறிப்பாக பூம்புகார் மண் வரலாற்று சிறப்பு மிக்க மண் நீதியை நிலைநாட்டிய மண் இந்த மண்ணில் இந்த வேதனையா என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கு இதை சரி செய்ய மைக்கு செலவுக்கு வாக்கு செலுத்துங்க வலிமைதாருங்க எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும் நான் இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு கேட்டுக்கிட்டு போயிட்டு நைட்டோட நைட்டா வருவாங்க திருடுறவங்க இந்த கோழி அமுத்துறவங்க மாதிரியே வருவாங்க கையை அப்படி சுருட்டி காசை வச்சு கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் வெட்டரைக்கு போட்டுருங்க

என்ன திரும்பி பார்க்கல நீங்க ஏன் நான் ஏ ஓட்டுக்கு பணம் தரல அப்படின்னு அப்ப ஏழைகள்லாம் நாடாளுமன்றத்துக்கு போக கூடாது அப்படின்னு அடிமையாவே இருக்கணும் நீங்க மாறல நாடு மாறாது இப்படியேதான் இந்த அடக்குமுறைவாதிகிட்ட இந்த ஆதிக்கக்காரர்கிட்ட இந்த திமிர் கிட்ட இந்த அதிகாரம் படைத்தவர்கிட்ட கட்டசி வரைக்கும் உங்க பிள்ளைகளும் அடிமையா இருக்கணும்னா எப்படியா போங்க சரியாகணும் அப்படின்னா மைக்ஸ் மதிப்பு வாக்கு செலுத்துங்க நன்றி